ஒரு ஹெட் மாஸ்டரோ இல்லை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த ஊர்ல வந்து ஜாதி ஆதிக்கத்தை ஸ்கூல்ல கொண்டு வந்துருவாங்க. இது வந்து ஒரு அபத்தமான ஒரு சிந்தனையா தான் நான் பாக்குறேன். அப்படி பார்த்தா இன்னைக்கு எல்லா ஊர்லயுமே எல்லா அப்ப அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய இந்த ஆபீசருங்க ஹெட் மாஸ்டருங்களை பூராமே அப்ப ஜாதி வெறி பிடிச்சவங்களை தான் வச்சிருக்கீங்களா நீங்க இது வரைக்கும்? அப்போ ஒரு ஏரியால வந்து ஒருத்தர் வளர்றாருனாக்கா அவர் அந்த இடத்துல வந்து அவர் பெரும்பான்மை ஜாதி இருக்கிறனாலே இல்ல இல்ல உனக்கு இந்த ஏரியால வாய்ப்பு இல்லைன்னு வேற ஏரியாவுக்கு போன்னு சொல்றோமா? இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க சிம்பிளா எடுத்துங்க. இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் நடக்குது, திமுக எந்த சமுதாயத்தை நிறுத்தியிருக்காங்க?
வன்னியர் சிங்
அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் நிறுத்திருக்காங்க. யாரோ நிறுத்திருக்காங்க?
அது அதே வாக்குகள் வாங்குறது.
எதுக்காக? அப்போ எந்த சமூகம் அதிகமா இருக்கோ அந்த ஏரியால அந்த சமூகத்தால நிறுத்தினா தான் நீங்க ஓட்டு வரும்னு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க இங்க. அப்ப இதை மாத்தாம நீங்க ஹெட் மாஸ்டர் மாத்தி என்ன பிரயோஜனம்?
வணக்கம் சார்.
வணக்கம் சந்தர்.
சென்ற ஆண்டு நாங்குநேரியில நடந்த சம்பவம், பள்ளி மாணவர் மீதான ஒரு தாக்குதல். அதன் பிறகு பள்ளிகள்ல சாதி ரீதியான மோதல்கள் வரக்கூடாது, அதுல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுனால ஒரு தனிநபர், ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில வந்து அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லியிருந்தாங்க. இதுல பல்வேறு விமர்சனங்களும் இருக்கு. BJP தரப்புலையும் இருக்கு, விசிக தரப்புலையும் இருக்கு. பல்வேறு அரசியல் நபர்கள் வந்து விமர்சனம் பண்றாங்க. இந்த அறிக்கை குறித்து சொல்லுங்க சார். இது சரியான ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களா, இன்னும் மாறுதல் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது திருவருட்பிரகாச வள்ளலார் அவர் ஜாதியை எதிர்த்த மாதிரி மதத்தை எதிர்த்த மாதிரி யாருமே எதிர்க்கல. ஒரு ஞானி சாதியும் மதமும் சமயமும் பொய் என ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதிங்கிறார். அதோட சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதிங்கிறார். சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அழிந்து அழிந்து வீணே நீர் அழிதல் அழகலவே அப்படிங்கிறார். அப்ப இந்த சாதி மதம் சமயம் எல்லாம் பொய்யான விஷயம். இது வந்து மக்களை பிரிக்கிறதுக்கு தான் உதவுதே ஒழிய மக்கள் ஒண்ணுபடுறதுக்கோ இல்லை வந்து இறைவனை போய் சென்றடைகிறதுக்கோ இந்த சாதி மதமும் சமயமும் உதவாது. சாதி மதய சலக்கை விட்டேன் அருட்ஜோதியை கண்டேன்றார். அப்ப எப்ப வந்து நான் சாதி சமயம் மதம் இதெல்லாம் விடுறனோ, என்னைக்கு வந்து மனிதாபிமானம் மட்டும் இல்லை ஆன்ம நேயம், வள்ளலார் சொல்றது ஆன்ம நேயம், எல்லா உயிரினும் ஒண்ணுன்னு எனக்கு என்னைக்கு அந்த ஒருமை வருதோ அந்த என்னுடைய சிந்தனை தான் என்னை வந்து இறைவனோட அடைய வச்சதுங்கிறாரு திருவருட்பிரகாச வள்ளலார். இறைவனோட ஒன்றரை கலந்தவர். அப்போ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஜாதி வேணுமா வேண்டாமான்னா யாருக்குமே வந்து ஜாதியினால பிரிவினைகள் தேவையில்லைங்கிறது. உங்களுக்கு அதுல கருத்துல உடன்பாடு இருக்கா?
கண்டிப்பா
எங்கேயாவது ஸ்கூல்ல வந்து நீங்க ஜாதி சண்டை வரணும்னு எதிர்பார்க்கறாங்களா? யாருமே எதிர்பார்க்கறது இல்லை. ஆனா இதையும் மீறி சில சமூக பயனாளர்கள் ஏதாவது ஒரு வகையில பயனடைய நடைபெறீங்க, எங்கேயாவது வந்து ஒரு உள்குத்து விளையாண்டு இதை வந்து கிரியேட் பண்றாங்க. இதுல குடும்பங்களுக்கும் பொறுப்பு இருக்கா, சமூகத்துக்கும் பொறுப்பு இருக்கா? கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஒரு மாணவனுக்கு வந்து அவனுடைய ஜாதி என்ன, அந்த ஜாதி பற்று என்ன, அந்த ஜாதியினுடைய நாங்க எப்பேற்பட்ட ஜாதி, அந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொல்றத பூரா யார் எங்கிருந்து கத்துக்கிறான்? அவன் அவங்க அப்பா அம்மாட்டிருந்து தான் கத்துக்கிறான். அப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த ஜாதியினுடைய உணர்வை, ஜாதியினுடைய உண்மையை, ஜாதி எந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான பொய்யான விஷயங்கிறத நம்ம கொண்டு போய் சேர்த்தணும். அதோட இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த டிஷர்ட் நான் போட்டிருக்கிறேன்னா இந்த டிஷர்ட்டை நான் வந்து வாங்குறதுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன், என்னுடைய உழைப்பு இருக்குது, என்னுடைய எஃபர்ட்ஸ் இருக்குது. இந்த வாட்சை வாங்குறதுக்கு நான் வந்து உழைச்சிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். நான் இந்த ஜாதின்னு சொல்றதுக்கு நான் என்னுடைய உழைப்பு என்ன இருக்குதுங்க?
எதுவுமே.
யாருக்காவது நான் இந்த ஜாதி, இந்த மதம், இந்த இனம்னு சொல்றதுக்கு எந்த உரிமை இருக்கு அவங்களுக்கு? ஏதாவது ஒரு உழைப்பு அதுக்காக இருக்கா? ஏதாவது மெனக்கெட்டு இருக்காங்களா? அப்ப பிறப்பாலேயே நீ வந்து ஒருத்தன் நான் வந்து இந்த ஜாதி, நான் அந்த மதம், இந்த மதம்னு சொல்றது என்ன அருகதை இருக்கு நமக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு காலநாக்கு கூட ஒரு எஃபர்ட்ஸ் இல்லாம ஒருத்தன் சொல்றான்னா அது அவனுடைய ஜாதி தான். அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஜாதியினுடைய பிரச்சனை பள்ளிக்கூடத்துல இருக்கணுமா? யாருமே ஏத்துக்க முடியாது. இதை கண்டிப்பா இது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒண்ணுதான். ஏன்னா நீங்க சொன்ன அந்த நாங்குநேரி இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு பள்ளி மாணவன்கிட்டயே வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஜாதிய வெறி வந்து உள்ளார போகுதுன்னா அதை கண்டிப்பா வந்து கண்டிக்கத்தக்கது. அதுக்காக வந்து இவங்க ஒரு கமிட்டி போடுறாங்க. எப்பயும் எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கும் ஒரு கமிட்டி தானே ஒரு தீர்வா இவங்க எல்லா அரசாங்கங்களும் வச்சிருக்குது. அப்போ அந்த ஒரு கமிட்டி போடும்போது இவர் சந்துரு அவர்கள் போன ஆகஸ்ட் மாசத்துல இருந்து நிறையா ஸ்டேக் ஹோல்டர்ஸை பூரா சந்திச்சு அவர் வந்து ஒரு 600 சில்லற பக்கங்கள் வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அது வந்து ஒரு 15 வகையான ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல வந்து சில சாத்தியக்கூறு இல்லாத சில ரெக்கமெண்டேஷன்ஸும் இருக்கு. அதே மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட சமுதாயத்தை இல்லை ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் நீங்க வந்து இதுக்குள்ள ஐடென்டிஃபை பண்றீங்க, அது வந்து தவறான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய இல்லை இந்த அறிக்கையை வந்து எதிர்க்கக்கூடியவங்களுடைய கருத்தா இருக்கு. இது அறிக்கைகள் பூராமே இன்னைக்கு செயல் திட்டமா மாறல, அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. இதை அரசாங்கங்கள் வந்து அதை வந்து சீர்தூக்கி பார்த்து எது சாத்தியக்கூறு இருக்கிறது, எது சாத்தியக்கூறுகள் இல்லாதது, இது முற்றிலும் நிராகரிக்க வேண்டிய அறிக்கையா கிடையாது. அப்போ இதுல என்ன சீர் செய்யணும், என்ன கரெக்ட் பண்ணணுங்கிறத எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா பொதுமக்களும் விவாதிச்சு எல்லாத்தினுடைய ஏகோபித்த முடிவு என்னன்னா, பள்ளியில மாணவர்கள் மத்தியில சின்ன வயசுலயே அந்த சாதி மதம் அப்படிங்கிற வெறி சமுதாயத்துல பரவறதுக்கு பரவாம இருக்கணும்னா சின்ன வயசுல இருந்தே அவனை வந்து சாதியற்றவனா, மதமற்றவனா, அந்த அந்த வெறியற்றவனா நம்ம கொண்டு வர வேண்டியது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய ஒவ்வொருத்தவங்களுடைய கடமையும். அதுக்கு இது வந்து ஒரு ஆரம்ப படிக்கட்டா நான் பாக்குறேன்.
சரி, இந்த அறிக்கை வந்த பிறகு வந்து ஆதி திராவிடர் அப்படிங்கிறதையும் நீக்கணும், கள்ளர் சீர்மரபினர் அந்த பள்ளியோட பெயரையும் நீக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஆதி திராவிடருங்கிறது சாதி பெயரே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
கள்ளருங்கிற பெயரை நீக்கும் போது அந்த பெயரை நீக்கிட்டால் மட்டுமே மாணவர்கள்ட்ட வந்து சாதி உணர்வு இல்லாம போயிருமா அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை, இது என்னன்னாக்கா இது வந்து ஒரு படியாக நான் பார்க்குறேன். அதாவது வந்து எடுத்த உடனே நான் வந்து முழு தீர்வும் கொடுக்க முடியாது எந்த பிரச்சனைக்குமே. படிப்படியாக இப்போ நம்ம ஊர்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து ஜாதி தலைவர்களினுடைய பேரில் வந்து சில இருக்கும், சில வீதிகள் பேர்லாம் இருக்கும். அப்போ அந்த வீதியிலலாம் இருந்த அந்த ஜாதி பெயர்களெல்லாம் தூக்குனாங்க. அப்போ அந்த பேர்ல இருந்து அந்த ஜாதியை வந்து தூக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஜாதிய வெறியிலிருந்து நம்ம ஒரு பெரிய தூரத்துக்கு நம்ம வந்து பயணித்து வந்திருக்கோம். அதில் காரணம் வந்து நம்ம நாட்டில் தோன்ற ஞானிகளாகட்டும், நம்ம நாட்டில் இருந்தக்கூடிய சித்தாந்தங்களும் நமக்கு அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து உதவி இருக்குது. அவர் அதில் சொல்லக்கூடிய அந்த நீதிபதி சந்துருனுடைய எண்ண ஓட்டமாக நான் என்ன பார்க்குறேன்னா, எந்த விதத்திலையும் ஒரு கல்விக்கூடங்கள் இருக்கிற இடத்துல வந்து அந்த ஜாதி பெயர் வந்து எந்த விதத்திலையும் வந்துட வேண்டாம். அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு அது வந்து வெறும் ஜாதியோடவே நிறுத்தக்கூடாது, மதத்தையும் அவங்க இப்போ கேட்குறாங்க எதிர்ப்பாளர்கள் வந்து. அப்போ இந்த இந்த ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது இந்துக்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு சித்தரிக்கிறீங்கிறது இப்போ BJP மாதிரி இல்லை வந்து ரைட் விங்குக்காரங்க பூரா சொல்றது வந்து அந்த எண்ணங்கள்ல வந்து சொல்றாங்க.
இந்துத்துவ அமைப்பு.
அப்போ இது வந்து இந்த கல்லூரிகளில் வந்து நீங்கள் அவர் என்ன சொல்றாருன்னா அந்த அறிக்கையிலேயே வந்து நீங்கள் யாரோ ஒருத்தர் வந்து இப்போ வந்து சில மெமோரியல் ஸ்கூல்ஸ் இருக்கும், அந்த ஸ்கூலுக்கு அவங்க தான் பெரிய டொனேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த பகுதியில் அவர் வந்து பெரிய ஒரு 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 பெரிய சேவகராக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர் பேரில் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பேரை வச்சு கூப்பிடுவாங்க. அது வந்து ஒரு வழக்கமாக இருந்துச்சு, ஜாதி வெறியா இல்லை. அப்போ வந்து அது ஒரு வழக்கத்தின் பேரில் வந்து இந்த மாதிரி பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த வழக்கத்தில் அவருடைய பேரை சொல்லும்போது பேர் கூட அந்த ஜாதியை சேர்த்து சொல்லுவாங்க. இன்றைக்கும் சில தலைவர்களுக்கே அந்த மாதிரி சொல்லக்கூடியது உண்டு. அப்படிப்பட்ட தலைவர்களுடைய பேர்லையோ இல்லை அப்படிப்பட்ட ஒரு மக்களினுடைய பேர்லையோ நீங்கள் ஸ்கூல் ஆரம்பிச்சிங்கன்னா கூட அவருடைய பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதியை எடுத்துட்டு நீங்க பண்ணுங்க. இது வந்து ஒரு நல்ல பாயிண்டா தான் நான் பார்க்குறேன். எந்த இடத்துலையுமே நீங்க வந்து ஒரு ஜாதியை வந்து உள்ளார வரக்கூடாது, அதாவது ஜாதிய சிந்தனை எந்த இடத்துலையும் வந்துடக்கூடாது, ஜாதிய குறியீடுகள் எங்கேயும் வந்துடக்கூடாதுங்கிறது ஒரு நல்ல இதாக தான் நான் பார்க்குறேன். நான்
அதே மாதிரி ஜாதியம் சார்ந்த கயிறுகள் கையில கட்டுறாங்க, மாணவர்கள் வந்து கயிறு கட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த மாதிரி கயிறுகள் கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா BJP தரப்புல வந்து இது ஜாதி கயிறு இல்லை, எங்களோட மதம் சார்ந்த மத ரீதியான ஒரு நம்பிக்கையான கயிறு தான் அப்படின்னு சொல்றாங்க. அமைச்சர் அவர்கள் வந்து இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் போதே அவருடைய கையில வந்து கயிறு கட்டியிருந்தாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். இது எப்படி சார்?
கண்டிப்பா. அதாவது வந்து இதை வந்து நீங்க ஜாதி, ஏன்னா இது வந்து எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஒரு இறை நம்பிக்கைங்கிறது அவங்கவுங்க நம்பிக்கை. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தயாளு அம்மாலே வந்து கையில் வந்து கருப்பு கயிறை கட்டி இருந்த பார்த்துருக்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி மினிஸ்டரே இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது அன்பில் பொய்யாமொழியும் அவருடைய கையில் வந்து அந்த கயிறு கட்டினதை பார்த்துருக்கோம். ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் அந்த கயிறு கட்டுற விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, எந்த கயிறை எந்த ஜாதியோட நீங்கள் லிங்க் பண்ண போறீங்க?
அதுக்கு ஏதாவது வந்து ஒரு கலர் கோடு வச்சிருக்கீங்களா? இந்த ஜாதி எக்ஸ் ஜாதி இந்த கலர் கட்டுவாங்க, ஒய் ஜாதி இந்த கலர் கட்டுவாங்க, அது ஏதாவது எங்கேயாவது பப்ளிஷ் பண்ணியிருக்கோமா நம்ம?
ஆனா தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல வந்து இந்த கலர் கட்டினா இந்த சாதி அப்படிங்கிற ஒரு குறியீடு இருக்குன்னு சொல்றாங்கல்ல சார்.
அது இருக்கிறனால தான் அவர் இந்த அறிக்கையை கொடுத்திருக்காரு. ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, இது எப்படி நீங்க வந்து நடைமுறைப்படுத்த போறீங்க? எந்த கயிறு வந்து சாமிக்கு உண்டானது, எந்த கயிறு ஜாதிக்கு உண்டானது? அப்போ ஒரு கலர் கயிறு வந்து ஜாதிக்காரங்கன்னா அவங்க சாமி கோயில்ல அந்த கயிறு கட்டுறது இல்லையா? அதை தான் அவங்க BJP கேள்வி எழுப்புறதா நான் பாக்குறேன். அப்ப நீங்க வந்து எங்களுடைய நம்பிக்கையில வந்து நீங்க ஏன் தலையிடுறீங்க? ஒருத்தர் ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லாம போய் கூட கோயிலுக்கு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி கயிறு கட்டி இருந்திருக்கலாம். அப்போ ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது இந்த கயிறை கழட்டிட்டு போகணும்னாக்கா எப்படி? ஆனா அது ஜாதிய குறியீடு கயிறா இருக்குமாயின் கண்டிப்பா கட்டக்கூடாது. அதை தான் நம்ம ஆரம்பத்திலேருந்தே வலியுறுத்திட்டு இருக்கோம். ஒரு ஜாதி குறியீடு கயிறா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கட்டக்கூடாது. ஆனா இதை எப்படி நடைமுறைப்படுத்த போறீங்க? எந்த கட்சிக்கு எந்த ஜாதின்னு நீங்க கொண்டு வர போறீங்க? அப்ப நாளைக்கே வந்து அந்த ஜாதிக்காரன் கலரை மாத்திட்டானா, நீங்க உதாரணத்துக்கு வந்து இந்த ஜாதிக்காரன் இந்த மஞ்சள் கலரை கட்டுறான், இந்த மஞ்சள் கலர் பேண்டுன்றீங்க. ஓகே, அவன் மஞ்சள்ல இருந்து பிங்க் கலருக்கு போயிடுறான், என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்ப அதை எப்படி நீங்க கொண்டு வருவீங்க? அப்ப இதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்டேஷன்ல பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கு. இதை வந்து ஜாதி குறியீடுகளை தவிர்க்கணுமா? 100க்கு 100 தவிர்த்தே ஆகணும், வேற வழியே கிடையாது. ஆனா இதை எப்படி நடைமுறைப்படுத்துவோம்? இந்த பாயிண்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சில குளறுபடிகள் இருக்கு. அதே மாதிரி நீங்க பொட்டு சொன்னீங்க.
பொட்டு திலகம்
அப்ப திலகம்னு போட்டிருக்காங்களே ஒழி, அவங்க வந்து திலகம்னா இன்னைக்கு என்ன வருது? எல்லாருமே இன்னைக்கு யார் பொட்டு வைக்கிறாங்க? இந்துக்கள் தான் பொட்டு வைக்கிறாங்க.
இந்துக்கள்
எங்காவது முஸ்லீம் பொட்டு வச்சு பார்த்திருக்கீங்களா?
இல்ல.
கிறிஸ்டின் பொட்டு வச்சு பார்த்திருக்கீங்களா? அவங்க வைக்கிறது இல்லை. அப்ப நீங்க இதுவும் வந்து ஒரு மத சின்னமா அது வந்து ஒரு மங்களகரமான இது. ஆனா இன்னைக்கு ஒரு காலப்போக்கில் வந்து அது ஒரு மத சின்னமா மாறிடுச்சு. அப்ப அந்த மத சின்னமா மாறும்போது நீங்க அதை வந்து நீங்க பொட்டு வைக்க கூடாதுன்னா, அப்ப நாங்களும் பொட்டு வைக்காம வரணும்னா, பொட்டு வைக்கலைங்கிறது வந்து இன்னொரு மதத்தினுடைய குறியீடா இருக்குல்ல. இன்னைக்கு இவை வைக்கிறவங்களுக்கு ஒரு குறியீடுனா வைக்காதவங்களுக்கு இன்னொரு குறியீடு. நீங்க நெத்தியில பொட்டு இல்லைன்னாவே உங்களை ஒரு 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 பெண்மணியை பார்க்கும்போது உங்களுடைய கணிப்பு என்னவா வரும்? ஓ, இவங்க ஏதோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ போல இருக்கும், நெத்தியில பொட்டு இல்லை, அது அவங்களுடைய அடையாளமா தெரியுது. அப்ப இவர் வந்து நீங்க ஜாதி அடையாளம், மதத்தினுடைய அடையாளம் பொட்டு ஜாதியும் வருது, இந்து அது இந்துக்கு கீழே ஜாதிக்கு வந்து இந்த பொட்டு வருதுன்னா பொட்டு வைக்காததை இன்னொரு மதத்தினுடைய அடையாளப்படுத்தப்பட்டிருக்கீங்களே, அப்ப இதை எப்படி நீங்க கோரிலேட் பண்ண போறீங்க?
ஆனா அரசு தரப்புலயும் விளக்கம் கொடுக்கும்போது சாதி ரீதியான பொட்டுகள் வைக்கிறதா நாங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதை தான் கேட்கிறேன். இப்ப கயிறுக்கு சொன்ன அதே இதுதான், எந்த ஜாதிக்கு எந்த கலர் பொட்டு? அவன் கலர் பொட்டை மாத்திட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் ஒன்றும் உலக லெவல்ல விரிஞ்சு கிடக்கல, ஒரு எல்லா தமிழ்நாடு பூராமே எல்லா ஜாதியும் ஈக்குவலா எங்கேயும் விரிஞ்சு கிடக்கல, எல்லாம் அங்கங்க அங்கங்க குழு குழுக்குள்ளா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப எந்த ஜாதியை வந்து எந்த கலர் அவன் எப்ப வேணா மாத்திக்கலாமே அவன் கலரை. அப்ப இதெல்லாம் வந்து கொஞ்சம் சட்ட சிக்கல்கள் இருக்கு.
இல்ல இப்ப பள்ளிகள்ல தொடக்கத்துல வந்து சீருடைன்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தினதே வந்து எல்லாரும் சமமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை தான் இதுலயும் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்ல சார்?
இல்ல அதைத்தான் வந்து இப்ப கர்நாடகால பிரச்சனை வந்துச்சு இல்லையா? அந்த தலையில பர்தா ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஹிஜாப்
அப்போ எல்லாத்துக்குமே ஒரே யூனிஃபார்ம் இருக்கும்போது நீங்க மட்டும் ஏன் ஹிஜாப் அணியறீங்க? அப்போ நீங்க வரும்போது அது உங்களுக்கு மத அடையாளமா மாறுதுல்ல, அதான் ஒரு கேள்வி அவங்க எழுப்புனாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து நீங்க இங்கேயும் வந்து அந்த பிரச்சனைகள் உள்ள வரும். அப்போ இது என்னன்னா, இது எல்லாத்துக்குமே இந்த பள்ளிக்கூடங்கள்ல காலேஜில் வந்து ஜாதி பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, மத பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுங்கிறதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது சில சமூக விரோதிகளை தவிர இதை வச்சு ஏதாவது நம்ம காசு பண்ண முடியாதா, இதை வச்சு நம்ம ஏதாவது வந்து அரசியல் பண்ண முடியாதான்னு அந்த மாதிரி ஈனபுத்திக்காரங்களை தவிர மீதி ஜென்ரலா அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் எந்த இனத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு யதார்த்தமான ஒரு மனநிலை எப்படி இருக்கும்னா, பள்ளி நிலையங்கள்ல மாணவர்கள் மாணவிகள் எந்த விதமான ஜாதி வெறியோ மத வெறியோ இல்லாம வளரணுங்கிறது தான் எல்லாத்தினுடைய எண்ணமா இருக்கும். ஆனா இந்த சின்ன சின்ன பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க அதுங்க தான் கேள்வியா இருக்கு. இதுக்கு வந்து எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸும் உட்காந்து, அதாவது என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, எந்தெந்தெல்லாம் வந்து லிஸ்ட் எடுக்கணும் நம்ம, எந்தெந்த பாயிண்ட்லாம் ஓகே, இதுல எந்தெந்த பாயிண்ட்லாம் not okay, not ஓகேனா ஏன் not okay, அப்ப இந்த பிரச்சனைனால இந்த பாயிண்ட்டை கொண்டு வந்தோம், ஆனா இது not okay, okay அப்ப இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? அப்ப இது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விவாதம் வந்து நடத்தணும், எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் இன்க்ளூட் பண்ணணும்.
ஒரு விவாதம்.
இதுல மதம் சார்ந்தவங்களையும் சேர்த்திக்கிங்க, அரசியல் கட்சிக்காரங்களையும் சேர்த்திக்கிங்க, எல்லாத்தையும் சேர்த்தி கூட நீங்க அதை பண்ணுங்க, தப்பு கிடையாது.
இப்போ மத ரீதியா சொல்லும் போது ஹிஜாப் அணிஞ்சிருக்காங்கன்னு சொன்னீங்க, அது முஸ்லீம்களுக்கான அடையாளமா இருக்கு. அதே மாதிரி பள்ளிகள் வந்து கிறிஸ்தவ பள்ளிகள்ல வந்து அவங்களுடைய மத ரீதியான ஒரு பரப்புரை வந்து செய்யறாங்க. அவர்களுடைய பள்ளி வந்து மத ரீதியா இருக்குல்ல, அந்த பேரெல்லாம் மாற்றுறதுக்கான ஒரு முன்னுதாரணமா எதுவுமே செய்யறது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு BJP தரப்பிலிருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
BJP குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அவருடைய ரிப்போர்ட்ல படிச்சீங்கன்னா பள்ளி கல்லூரிகள் எல்லாம் சாஃப்ரனைசேஷன் ஆகிட்டு இருக்கு, காவிமயம் ஆகிட்டு இருக்கு, அதனால வந்து இதை கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ நீங்க ஒரு இந்து மத சாஃப்ரனைசேஷன்ங்கிறது இந்து மதத்தோட லிங்க் பண்ணுது. அப்போ இந்த பள்ளி கல்லூரியில வந்து இந்த மதத்தினுடைய சாயல்கள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆடிட்டோரியமோ உங்க கல்லூரியில் இருக்கக்கூடிய ஈவன் ஓப்பன் கிரவுண்டா இருந்தா கூட அது ட்ரில் பரேட் பண்றதுக்கோ கூட நீங்க கொடுக்கக்கூடாது, யாருனுடைய இதுக்கும் கொடுக்கக்கூடாது. அப்ப என்னன்னா, இவங்க இந்த பாயிண்ட்டை சொல்றது பூராமே வந்து ஏதோ ஒரு மதத்துக்காரங்களை வந்து மனசுல வச்சுக்கிட்டு அந்த பாயிண்ட்டை டிசைன் பண்ண மாதிரி இருக்கு. அதை நீங்க ரிப்போர்ட்டை படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துடும். சாஃப்ரனைசேஷன் ஆகிறத தடுக்கணும்னா அப்ப என்ன, இன்னைக்கு நீங்களே கேள்வி கேட்ட மாதிரி இன்னைக்கு வந்து முஸ்லீம் ஸ்கூல்ல எங்காவது வந்து முஸ்லீம் மதத்தை பத்தின ஒரு பிரச்சாரம் இல்லாம இருக்கா? கிறிஸ்துவங்க நிலையங்கள்ல வந்து கிறிஸ்துவர்களை பத்தின ஒரு பிரச்சாரங்கள் அங்க இல்லாம இருக்கா? அப்போ இது சாஃப்ரனைசேஷன் மட்டும் இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து நீங்க ஒரு மத சார்பற்ற ஸ்கூல் நீங்க வரணும்னாக்கா நீங்க மற்ற அந்த ஸ்கூல் எல்லாம் நீங்க, ஏன்னா இதுல வந்து வெறும் கவர்மெண்ட் ஸ்கூலையும் சொல்லி பிரைவேட் ஸ்கூலுக்கும் இதை கொண்டு வரணுன்றாங்க. ஜாதி பேர் இது எல்லாத்துக்குமே பிரைவேட் ஸ்கூலுக்கும் நீங்க லீகல் பாலிசி கொண்டு வந்து லீகல் ஃப்ரேம் ஒர்க்குள்ளாரியே அதெல்லாம் கொண்டு வரணும், ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கூட நீங்க சட்டம் இயற்றி தனியார் பள்ளி நிலையங்களையும் இதுல கொண்டு வாங்கன்றாங்க. அப்போ ஒரு மதம் சார்ந்து நடத்தும் போது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலா இருந்தாலோ இல்லை வந்து முஸ்லீம் ஸ்கூலா இருந்தாலோ அவங்க எப்படி இன்னைக்கு வந்து நீங்க வந்து அல்லாவை பத்தி நீங்க சொல்றதையோ இல்லை வந்து கிறிஸ்டியானிட்டியை பத்தி நீங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லாதீங்களேங்கிறத நம்ம அரசாங்கத்தினால போய் தைரியமா சொல்ல முடியுமா? அப்ப அங்க சொல்ல முடியலைங்கும் போது இங்க வந்து நீங்க ஏன் வந்து சாஃப்ரனைசேஷன் ஆகுறங்கிறத நீங்க சொல்றீங்க? அப்படியே எல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாமே என்ன BJP யினுடைய ஆதிக்கத்திலேயா இருக்கு? ஒன்றும் கிடையாது. நம்ம முதல்ல பேசுற மாதிரி BJP it's nowhere. இப்பதான் வந்து தட்டு தடுமாறி முக்கி முனகி இன்னைக்கு தான் 11% வந்திருக்காங்க. அதுக்குள்ளார இவங்க அங்க போய் அங்க எல்லாமே சாஃப்ரனைசேஷன் பண்ணிட்டாங்கன்னா அப்ப இதுக்கு வரைக்கும் நீங்க ஆட்சி பண்ணதுல என்ன இருக்கு? அப்போ இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு பாகுபாடு இந்த நீங்க இந்த அறிக்கையில கொண்டு வந்ததுல இந்த பாயிண்ட் வந்து எங்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு மதத்தை நீங்க வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கு. அப்ப மத்ததுக்கும் அதே கொண்டு வந்திருந்தீங்கன்னா பிரச்சனை இருந்திருக்காது. இப்போ முஸ்லீம் ஸ்கூல்லையோ கிறிஸ்டின் ஸ்கூல்லையோ அந்த மதம் சார்ந்த எந்த விதமான பிரச்சாரமோ இல்லை அந்த கருத்துக்களோ மீட்டிங்லோ, ஏன்னா மீட்டிங்கும் போடக்கூடாது, அந்த மாதிரி மீட்டிங்கும் நீங்க உங்க ஸ்கூல்ல போடக்கூடாதுன்னா எப்படி அதுதானே நியாயமா இருக்க முடியும். ஸோ அதனால BJP அந்த ஆங்கிள் இருந்து அந்த கேள்வியை கேட்கறாங்க.
கண்டிப்பா. அதே மாதிரி பள்ளிகள்ல இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகமா இருந்தாங்கன்னா அந்த இடத்துல அவரை போடக்கூடாது, வேறொரு இடங்கள்ல தான் அவரை மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நடைமுறை சாத்தியமா சார்? இது வந்து ஆசிரியர்களை வந்து சாதிய ரீதியா பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டமா இருக்கு.
இல்லை, இது அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்களுடைய என்னவா இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் டாமினண்டா இருக்கக்கூடிய கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய ஆளுங்க ஒரு ஹெட் மாஸ்டரோ இல்லை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த ஊர்ல வந்து ஜாதி ஆதிக்கத்தை ஸ்கூல்ல கொண்டு வந்துருவாங்க. இது வந்து ஒரு அபத்தமான ஒரு சிந்தனையாக தான் நான் பார்க்குறேன். அப்படி பார்த்தா இன்னைக்கு எல்லா ஊர்லேயுமே எல்லா அப்போ அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய இந்த ஆஃபீஸருங்க ஹெட் மாஸ்டருங்களை பூராமே அப்போ ஜாதி வெறி பிடிச்சவங்களை தான் வச்சிருக்கீங்களா நீங்க இது வரைக்கும்? அப்போ ஒரு ஏரியாவில் வந்து ஒருத்தர் வளர்றாருனாக்கா அவர் அந்த இடத்துல வந்து அவர் பெரும்பான்மை ஜாதி இருக்கிறனாலே இல்லை இல்லை உனக்கு இந்த ஏரியாவில் வாய்ப்பு இல்லை நீ வேற ஏரியாவுக்கு போன்னு சொல்றோமா? இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் சிம்பிளாக எடுத்துங்க. இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் நடக்குது, திமுக எந்த சமுதாயத்தை நிறுத்தியிருக்காங்க?
வன்னியர் சமூகம்.
அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் நிறுத்தியிருக்காங்க. யாரை நிறுத்திருக்காங்க?
அதே சமூகம் தான்
எதுக்காக?
வாக்குகள் வாங்குறது
அப்போ எந்த சமூகம் அதிகமா இருக்கோ அந்த ஏரியால அந்த சமூகத்தால நிறுத்தினா தான் நீங்க ஓட்டு வரும்னு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க இங்க. அப்ப இதை மாத்தாம நீங்க ஹெட் மாஸ்டர் மாத்தி என்ன பிரயோஜனம்? அப்ப இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இதுலயே வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா லோக்கல் பாடிக்கு வந்து இந்த ஸ்கூல் எல்லாம் கண்ட்ரோல் பண்றது, ஸ்பெசிஃபிக்கா அந்த பிரைமரி ஸ்கூல்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுல லோக்கல் பாடிக்கு அதிகமான பவர் கொடுக்கணும் அப்படின்றாங்க. உங்களுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்மளே சொன்ன மாதிரி இன்னைக்கு சட்டசபை தேர்தலே வந்து ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தும் போது ஜாதி மையப்படுத்தி தான் நிறுத்தி இருக்குது. உள்ளாட்சி தேர்தல் எப்ப ஏற்பட்டது?
அதை விட அதிகமாக இருக்கு.
முழுக்க முழுக்க ஜாதி பேஸ்டு அரசியல். அங்க இருக்கிற கவுன்சிலர்கள் பூரா அந்த தெருவுல அந்த வீதியில எந்த ஜாதிக்காரனும் அவன் தான் ஜெயிக்கிறான். அப்ப முழுக்க முழுக்க உள்ளாட்சி தேர்தலில் பட்டவர்த்தனமா தெரியும் ஜாதி அடிப்படையில நடக்கக்கூடியது.
அப்ப அந்த மாதிரி ஜாதி அடிப்படையில ஜெயிச்ச ஆளுங்க வந்து பிரைமரி ஸ்கூலை போய் நீங்க மேனேஜ் பண்ணணும். அவங்கனால ஜாதியம் அங்க வந்து தலை தூக்காது. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டரோ இல்ல வந்து சிஇஓவோ டிஇஓவோ அவங்க வந்து அந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஜாதி பெரும்பான்மையை சேர்ந்துட்டாங்கன்னா பிரச்சனை வந்துருமா? அப்ப இதுல வந்து பாருங்க கான்ட்ரடிக்ஷன் வருது பாருங்க. அப்ப வந்து நம்மளுடைய கேள்வி என்ன இருக்குன்னா, ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி திருவருட்பிரகாச வள்ளலார் சொன்ன மாதிரி சாதியும் சமயமும் பொய். அப்ப அதை ஒழுங்கு அதுல எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா நீங்க அரசியல்வாதிகளா நீங்க யாரு வந்து ஸ்கூல் மேல ஆதிக்கம் செலுத்தலாம்னு சொல்றீங்களோ உள்ளாட்சி தேர்தலா, அவங்க வந்து ஜாதியின் அடிப்படையில ஜெயிச்சு வராங்க. அவங்க வந்து இங்க கல்வி கூடங்களை நிர்வகிக்கும் போது ஜாதி வராதான். ஹெட்மாஸ்டர் வந்து படிச்சு உழைச்சு படிப்படியா அவர் ஹெட்மாஸ்டர் ஆயிருக்காரு அவருடைய சொந்த முயற்சியில. அப்ப அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தாருன்னா அங்க ஜாதியம் வளர்ந்துருமா? வளராம இருக்காதுன்னு நான் சொல்ல வரல, அந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கலாம். எத்தனை சதவீதம்? அப்போ இங்க ஜாதியை ஒழிக்கணும்னா நீங்க மாத்த வேண்டியது வெறும் பள்ளிக்கூடம் மட்டுமல்ல. இந்த இது அதனாலதான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது மட்டும் இல்ல, நீங்க முதல்ல ஜாதி பார்த்து வேட்பாளர்களை நிறுத்துறத முதல்ல நீங்க நிறுத்துங்க.
இந்த அரசியல் கட்சி
அதை நீங்க நிறுத்துனீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா ஜாதி ஒழியும். இன்னைக்கு எல்லா கட்சியும் போட்டி போட்டு அந்த தொகுதியில யாருப்பா எந்த ஜாதிக்காரங்கப்பா அதிகம், அந்த ஜாதிக்காரன் எவன் சொன்னா ஓட்டு போனா அந்த ஜாதிக்காரன் நிறுத்துப்பா சார், இல்ல அவர் கொஞ்சம் கேஸ் பரவாயில்லப்பா ஜாதிக்காரன் தானே, ஜாதியை பார்த்தா ஓட்டு போட்டுரும்.
எந்த
இந்த மாதிரி நீங்க அரசியலை ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு, அது நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல, பெரும்பான்மையான கட்சிங்க அப்படிதான். அது ஒரு பக்கம் நீங்க அங்க வளர்த்தி விட்டுட்டு ஜாதியத்தை வளர்த்தி விட்டு நீங்க ஸ்கூலுக்குள்ளார வந்து நாங்க வந்து ஜாதியை ஒழிக்கிறோம்னா ஒரு பக்கம் வளர்த்தி ஒரு பக்கம் எப்படி ஒழிக்க முடியும்? அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
அதே மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து பொது தொகுதி கேட்டாலும் அதையும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு குற்றச்சாட்டு.
அப்ப இப்ப நீங்க இதை வந்து ஸ்ட்ரைட்டாவே பேசுவோமே, THIRUMAVALAVAN வந்து போன தடவை எனக்கு தனி தொகுதி மட்டும் கொடுக்காதீங்க, பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டாரு. பொது தொகுதி கொடுக்குற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களான்னு கேக்குறீங்க. அப்ப வந்து இங்க ஜாதியத்தினுடைய எண்ணத்துல தானே நீங்க அதை கேட்கறீங்க. அதை விடுங்க. இன்னைக்கு திமுக எந்த வார்த்தைக்கு பேர் போன கட்சி?
என்ன சார்?
திமுக எந்த கொள்கைக்கு ரொம்ப பேர் போன கட்சி?
இந்த சாதி ஒழிப்பு,
சமூக நீதி, ரைட்? THIRUMAVALAVAN எங்க நிறுத்தினாங்க?
சிதம்பரம்,
ஏ ராஜா எங்க நிறுத்துறாரு?
ஆற்காடு.
இவங்கெல்லாம் என்ன வந்து ஒரு தகுதியற்ற தலைவர்களா இல்ல வந்து ஜாதிய குறியீடுகளா இவங்க? இன்னைக்கு ஏ ராஜாவோ இல்ல வந்து திருமாவளவனோ பொது தொகுதியில நின்று ஜெயிக்க முடியாதா? அப்ப இன்னைக்கும் அப்பேற்பட்ட தலைவர்களை கூட நீங்க வந்து தனி தொகுதியில தான் போய் நிறுத்துறீங்கன்னா உங்க கட்சியில நீங்க பேசக்கூடிய கொள்கை எங்க இருக்கு? சமூக நீதி கொள்கைங்கிறது என்ன இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு ராஜாவை கொண்டாந்து நீங்க பொது தொகுதியில நிறுத்தியிருந்து ஒரு THIRUMAVALAVAN அவர்கள் வந்து நீங்க எனக்கு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்கும்போது அவருக்கு கொடுத்திருந்து நீங்க நிக்க வச்சு அந்த கட்சியில இருந்து நீங்க ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா நியாயமான சமூக நீதி கட்சி. சமூக நீதி நான் பேசுறது, இது நான் பேசுறது பேசிட்டு இருப்பேன், ஆனா நான் செய்யறது இப்படிதான் செஞ்சுட்டு இருப்பேன். எங்க இருக்கு சமூக நீதி? அதுல வந்து குறிப்பா சீமானை பாராட்டணும். seeman நிறுத்துறதே எந்த சமூகத்துல அந்த இடத்துல கம்மியா இருக்கோ அந்த சமூகத்தை நிறுத்துறான். பெருமையான்மை சமூகத்தை நிறுத்துறது இல்லை. அப்ப அவருக்கு இருக்கக்கூடிய சிந்தனை, அவர் ஒண்ணு நான் தான் வந்து சமூக நீதி கட்சின்னு கொடி பிடிக்கல. ஆனா நீங்க தான் சொல்றீங்க நாங்க சமூக நீதி கட்சி, சமூக நீதி கட்சி. யாரை பாருங்க அவங்க சொல்றது பூரா நாங்க சமூக நீதி கட்சி. எங்க இருக்கு உங்க கட்சியில சமூக நீதி? எங்க இருக்கு? என்னைக்கு வந்து நீங்க இந்த மாதிரி இந்த பெரிய பெரிய தலைவர்களை கூட அந்த அந்த வெறும் தனித்தொகுதியிலே விட்டு நீங்க என்னைக்கு வெளியே கொண்டு வந்து நிறுத்த போறீங்க? உங்க கட்சியில எத்தனை பேர் வந்து எஸ்சி எஸ்டியில இருக்கக்கூடிய ஆளுங்களை வந்து நீங்க மாவட்ட செயலாளர்களை வச்சிருக்கிறீங்க, கட்சி தலைவர்களை வச்சிருக்கீங்க. எங்க இருக்கு உங்க சமூக நீதி? அப்ப இது வெறும் பிராபகாண்டாக்கு மட்டும்தான், 4 பேர்த்திட்ட பேசுறதுக்கு மட்டும் சமூக நீதி. அப்ப இதையெல்லாம் நீங்க அட்ரஸ் பண்ணாம ஒரு பக்கம் நீங்க சமூக நீதியின் வாயுவில் மட்டும் பேசிக்கிட்டு ஜாதியத்தை வளர்த்திக்கிட்டு இருக்கும்போது எப்படி வந்து பள்ளி கல்லூரிகள்ல வந்து இது டிரான்ஸ்ஃபர் ஆகாம இருக்கும்? ஏன்னா அதை மேனேஜ் பண்றதே நீங்க தானே சார், ஆட்சியாளர்கள் தானே நீங்க. பள்ளி கல்வி எல்லாமே உங்ககிட்ட தானே இருக்கு. அப்ப இதை வந்து நீங்க இங்க என்ன பண்ணிட்டீங்க? எப்படி வந்து ஒருத்தனால டபுள் ஸ்டாண்டர்ட் விளையாட முடியும்? அப்ப இந்த ஒரு ஜாதி கேண்டிடேட்டை நிறுத்தி அவன் மூலியமா ஒருத்தன் ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவன் என் ஜாதிக்கு இதை செய்ய அதை செய்யின்னு சொன்னா நீங்க செய்யாம விட்டுற முடியுமா? அடுத்த தடவை அந்த ஜாதிக்காரன் உங்க கூட்டணிக்கு வர மாட்டானே. அப்ப ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிவகைகள் இருக்கு. அதை வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். இது பள்ளி கல்லூரிகள் எடுக்கக்கூடியது வரவேற்கத்தக்கது, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன, இப்ப நான் ஹெட் மாஸ்டர் நம்ப மாட்டேன் அப்படின்னாக்கா எப்படி? அப்ப ஹெட் மாஸ்டரை வந்து நீங்க நம்ப முடியலன்னா அந்த கல்வி நிலையம் எப்படி நடக்கும்? என்னுடைய கேள்வி. அப்ப நீங்க இந்த மாதிரி ஆளுங்களை தான் நீங்க பார்த்து அப்பாயிண்ட் பண்றீங்களா? ஆனா அதுக்கும் இதுல வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி டீச்சரை ரெக்ரூட் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜாதிய சிந்தனைகளையும் அவங்களுடைய ஆப்டிடியூடை டெஸ்ட் பண்ணணும். எப்படி டெஸ்ட் பண்ணுவீங்க அதை? நான் பரீட்சையில கேட்கும்போது இல்லை எனக்கு ஜாதிகள் உங்களுக்கு ஆர்வம் இருக்கா, பற்று இருக்கானா, நான் இல்லை இல்லைன்னு தானே அடிப்பான். அப்படி வச்சீங்கன்னா ஆமா ஆமா நான் ஜாதியை சப்போர்ட் பண்றேன்னு எவனாவது அடிப்பானா? அப்ப இந்த ரெக்கமெண்டேஷன் பார்க்கும்போது நல்லா இருக்கே ஒழிய அது சாத்தியக்கூறுகள் இருக்காங்கும் போது அந்த ப்ராக்டிக்கல்லா வந்து அதை அப்ளிகபிலிட்டி இல்லை, அதுல எக்ஸிக்யூஷன் பண்றதுல நிறைய சேலஞ்சஸ் வரும். அதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய இன்னும் ஃபர்தர் பீப்புள், ஒரு மேன், இது வந்து தனி ஒரு ஆள் கமிட்டினால இது சால்வ் பண்ணக்கூடியதா எனக்கு தெரியல. இது வந்து எல்லாத்துக்கும் இப்போ இந்த கோகுல்தாஸ் கமிட்டியும் அதே மாதிரி தான் இந்த கள்ளச்சாராயம் ஜாத்திரத்து அட்ரஸ் பண்றதுக்கு இன்னைக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு நபர் கமிஷன்னால தீர்வு காண முடியாது. இது அப்படி பண்ற மாதிரி இருந்தா சார் ஒரு ஆள் மட்டும் சேர்ந்து இந்த ஜாதியை ஒழிக்க முடியுங்கிற மாதிரி இருந்தா என்னைக்கே அழிச்சிருக்கலாமே. அவ்வளோ வேரூன்றி இருக்கிறத நீங்க இன்னும் எவ்வளோ தூரம் அதை உண்மையாலுமே அது பயங்கரமான கிரேட் பொலிட்டிக்கல் will வேணும். இப்போ என்னடான்னா நம்ம பை எலெக்ஷன் இது விற்கிற வாண்டியில் ஒரு சீட்டு இன்னைக்கு தோக்கறனால DMK தோத்து போயிருமா, ஆட்சி கலைஞ்சிருமா? அதுல கூட உங்களுக்கு திராணி இல்லையா? நான் வந்து சமூக நீதி கட்சி, இந்த கட்சியில இந்த தொகுதி மக்கள்ல வந்து இந்த தொகுதியில இந்த ஜாதி கட்சிங்க தான் ஜாஸ்தி இருக்காங்க, நான் அந்த ஆளை நிறுத்த மாட்டேன், வேற ஆளை நான் நிறுத்தி காட்டுறேன், seeman மட்டும்தான் அப்படி ஏன் நான் நிறுத்த மாட்டேன்னு கேட்க நிறுத்திருக்கலாமே நீங்க. அப்ப நீங்க சமூக நீதி கட்சி, நீங்க வந்து ஜாதியை ஒழிக்கிறதுக்கு உங்களுக்கு வில் இருக்குன்னு அர்த்தம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு முயற்சி பண்றாங்களே ஒழிய இது வந்து ஒரு முழு முயற்சியா இருக்கிற மாதிரி ஒரு வில்லோட பண்ற மாதிரி எனக்கு தெரியல சுந்தர். அதுதான் எனக்கு ஒரு வருத்தமா இருக்குது.
சரிங்க சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சுந்தர்.